Hello friends, அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஸ்பெஷல் தான். இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் தையல் ஆசிரியர் வகுப்புக்கு தயாராக இருக்கிறீங்க இல்லையா? இன்னைக்கு ஒரு நாளைக்கு அந்த வகுப்பை தள்ளி வச்சிருங்க. அதை விட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு போராடுறோம். எதுக்காக? வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லையா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிறது அவசியம் கிடையாது, கட்டாயமும் கிடையாது. ஆனால் வாழ்க்கையில் தோத்துறக்கூடாது. அதை மட்டும் மனசில் உறுதியாக பதிவு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணம், ஒரு கதை சொல்கிறேன். பெரிய கதை இல்லை, சின்ன கதை தான். இதை நீங்கள் கேட்டு தான் ஆகணும். ஏன்னா உங்க எல்லாரும் நான் தத்து எடுத்துருக்கிறேன், என் தங்கச்சியை தத்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் கேட்டு தான் ஆகணுங்கிறது கட்டாயம், ரைட்டா? அதாவது ஒரு ஊரில் ஒரு 1000 பேர் இருக்கிறாங்க. 1000 பேர் இருக்கிறாங்க. அந்த 1000 பேரை ஒரு களத்தில் இறக்கி அவங்களுக்கு ஒரு போட்டி வைக்க போகிறாங்க, ரைட்டா? அந்த 1000 பேரையும் போட்டியில் கலந்துக்க சொல்கிறாங்க. சரின்ட்டு பார்த்தோன்னா அந்த போட்டியில் பேர் கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா 50 பேர் தான் பேர் கொடுக்குறாங்க. மீதி 950 பேர் அந்த போட்டி களத்துலேருந்து மேலே ஏறி போய் நின்று வேடிக்கை பார்க்க போயிட்டாங்க, நாங்கள் கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு. அப்போ அந்த 50 பேர் தான் பேர் கொடுத்து அந்த போட்டிக்கு தயாராக நிற்கிறாங்க. அந்த 50 பேரில் ஆண்கள் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, திருநங்கையும் இருக்கிறாங்க. சரியா? அப்படி இருக்கும்போது இந்த போட்டி இறுதியில் யார் வின் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? யார் முதல் பரிசுன்னு பார்த்தீங்கன்னா திருநங்கை தான் முதல் இடத்துக்கு வர்றாங்க. ரெண்டாவது அந்த பெண் வந்து நிற்கிறாங்க. மூன்றாவது இடத்துல அந்த ஆண் வந்து நிற்கிறாங்க. ஆனால் இந்த 3 பேருமே முதல் இடத்துக்கு வந்ததாகத்தான் அர்த்தம். எப்படின்னு கேட்குறீங்களா? இதை ஒரு கேள்வியாக உங்கள்கிட்ட கேட்கணும்னு நான் நினச்சேன். இருந்தாலும் நிறைய பேரை கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம்ங்கிறதுக்காக நானே அதுக்கு பதில் சொல்லிடுறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு திருநங்கை வந்து ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறத பயன்படுத்திட்டு தன்னோட வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது வெறி. ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில், நம்மளோட வாழ்க்கையிலலாம் நிறைய போராட்டங்கள் பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வாழ்க்கையே போராட்டம் தான். அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு போராடுறதே பெரிய விஷயம். நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம், கேலி கிண்டல் என்னென்னவோ பண்ணுறோம். ஆனால் அவங்களோட வாழ்க்கையில் அவங்க வாழ்வாதாரத்துக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் அவங்க கஷ்டப்பட்டு முன்னேறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்கும், அவங்களோட பழகுனவங்களுக்கு, அவங்கள பற்றி தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக புரியும் இல்லையா? அப்படிங்கிற ஒரு வெறி. ஏன்னா வேகம் விவேகம் ரெண்டுமே அவங்கக்கிட்ட இருக்கும். அதோட வெறி ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம இவ்வளோ அவமானங்களுக்கு மத்தியில் நம்ம வாழ்கிறோமே, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் சாதிச்சு காட்டணுங்கிற ஒரு வெறி அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ அவங்க முதலிடத்துக்கு வந்து ஜெயிக்கிறதுல தப்பே கிடையாது. அவங்க முதலிடத்துக்கு வந்தே ஆகணும். ஏன்னா அது அவங்களோட கட்டாயம். தன்னைத்தானே செதுக்கி தன் இந்த உலகத்துக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதையான ஒரு நேர்மையான வழியில் முன்னுக்கு வந்து காட்டணும்னா அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு போராடித்தான் ஆகணும். அதுக்குண்டான வெறி அவங்க மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கும். அப்போ அவங்க முதலிடத்துக்கு வந்து தான் தீருவாங்க.
மூன்றாவது இடத்துல ஒரு ஆண் இருக்கிறான். அந்த ஆண் வந்தால் மூன்றாவது இடத்துக்கு வந்தாலும் தவறு கிடையாது, பிரச்சனையே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவன் திரும்பவும் முயற்சி பண்ணி நிறைய பயிற்சி எடுத்துக்கிட்டு முதல் இடத்துக்கு வர்றதுக்கு இன்னும் ஒரு பயிற்சி அதிகமாக எடுத்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய திறமைகளும் அந்த ஆணுக்கு இருக்குது. ஏன்னா அவனுக்கு நிறைய குடும்ப சுமைகள், நிறைய பாரங்கள், நிறைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு அவனால் வரும்போது மூணாவது இடத்துல தான் வர முடியுது. ஆனால் அடுத்த கட்டத்துக்கு நம்ம திருப்பி முயற்சி பண்ணி நம்ம ஜெயிக்க முடியுங்கிறதுல அவன் ரொம்ப உறுதியாக இருப்பான். ஒரு ஆண், நான் சொல்லக்கூடியது நல்ல ஆண்களை சொல்கிறேன், இந்த மாதிரி குடிகார பயலெல்லாம் சொல்லலை, நல்ல ஆண்களை சொல்கிறேன். வாழ்க்கையில் ஜெயிக்கணும், முன்னுக்கு வரணும் அப்படின்னு போராடக்கூடிய வைராக்கியத்தை மனசில் பதிய வச்சிருக்கிற ஆண்களுக்கு சொல்கிறேன். அவங்க வந்து மூணாவது இடத்துல வந்தாலும் அவங்க வந்து முதல் இடத்துக்கு உண்டான தகுதிகள் எல்லாமே இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அவங்க திருப்பி ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி திருப்பி நிறைய பயிற்சிகள் எடுத்து அந்த வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்குண்டான எல்லா முயற்சியும் எடுத்து கண்டிப்பாக முறையில் ஜெயிக்க முடியும் ஒரு ஆணால், ரைட்டா? ஆனால் அந்த பெண் முதல் இடத்துக்கு வரணுங்கிற அவசியம் கிடையாது, மூன்றாவது இடத்துக்கும் வந்துடக்கூடாது. நல்லா கேட்டுக்கோங்க. என்னுடைய சகோதரிகள் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஆணித்தனமான ஒரு விஷயம், நீங்கள் முதல் இடத்துக்கு வரணுங்கிற அவசியம் கிடையாது, மூன்றாவது இடத்துக்கும் வந்துடக்கூடாது. ஆனால் இரண்டாவது இடத்துக்கு வர்றீங்க இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம்? நான் முதல்ல சொன்னது தான், வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது, ஆனால் வாழ்க்கையில் தோத்துறக்கூடாது. அதனால் பெண்கள் வந்து விவேகமானவங்க, ஒரு ஆளுமை திறமை அதிகமாக இருக்குது. அதாவது பெண்கள் எல்லா விஷயத்துலையுமே முன்னிலை கொண்டு போகக்கூடிய அளவுக்கு திறமைகள் நிறைஞ்சவங்க தான். அவங்க வந்து ஜெயிச்சு காட்டுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் தோத்துறக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்துக்கோங்க. ஏன்னா பல பெண்கள் தன்னோட வாழ்க்கையில் தோல்வியை தழுவும் போது அவங்களோட முடிவுகள் ரொம்ப பரிதாபமாக இருக்குது. அந்த மாதிரி தோல்விகளை நீங்கள் தழுவக்கூடாது. துளியளவும் கண்ணீர் சிந்திடக்கூடாது, யார் காலையும் விழுகக்கூடாது. நல்லா கேட்டுக்கோங்க, யார் காலையும் விழுகக்கூடாது, யாரோட தயவுலையும் நம்ம வாழக்கூடாது, மற்றவங்களை எதிர்பார்த்து நம்மளோட சூழ்நிலைகளை உருவாக்கிடக்கூடாது. நம்மளோட வருமானத்தில், நம்ம சுய சம்பாத்தியத்தில் நம்ம ஜெயிச்சு காட்டணுங்கிற ஆளுமை திறமை பெண்களுக்கு அதிகமாக இருக்குது. அது பல வகையில் சொல்ல முடியும். ஒன்றும் இல்லை, ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க. அந்த மனைவி இறந்துட்டா அந்த கணவன் இன்னொரு திருமணம் முடிச்சுட்டு போயிடுறான். எல்லாரும் இல்லை, 100க்கு 99% பேர் வேற கல்யாணம் முடிச்சுட்டு, அதுக்கு காரணம் 1000 சொல்லுவாங்க. என்னோட குழந்தைகளை பார்த்துக்க ஆள் இல்லை, என்னையை பார்த்துக்க ஆள் இல்லை, என்னோட பெற்றோரை பார்த்துக்க ஆள் இல்லை, 1000 நொண்டி சாக்கு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பெண் தன் கணவனை இழந்துட்டா பல கஷ்டங்களையும் பல சுமைகளையும் சுமந்துக்கிட்டு தன் பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு, தன் சுற்றியுள்ள தன் குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு தன்னைத்தானே மெழுகுவர்த்தி மாதிரி உருகி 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 அந்த குடும்பத்துக்காக பாடுபடக்கூடிய அளவுக்கு தன்னோட திறமைகளை வளர்த்துக்கிட்டு, அதாவது ஆல்ரெடி அவங்களுக்கு திறமைகள் நிறைய இருக்கும், ஆனால் அதை எல்லாம் ஒரு ஆணால் அடக்கப்பட்டு வெளியில் கொண்டு வர முடியாமல் ஒரு அடிமைத்தனமாக பண்ணி அவங்கள வீட்டுக்குள்ளேயே இருக்க வைக்கிற மாதிரி சூழ்நிலை தான் நிறைய உருவாயிருக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த ஆணோட துணை இல்லாத பட்சத்துக்கு அந்த பெண்ணோட திறமைகள் எல்லாமே வெளிவரும். அப்போதான் தெரியும், அப்போ இந்த பொண்ணுக்கு இவ்வளோ திறமை இருக்கா, இவ்வளோ தைரியம் இருக்கா, இவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு தைரியம் இருக்கே அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அதுக்கப்புறம் தான் தெரிய வரும். நல்லா பார்த்துக்கோங்க. அந்த பெண் மறுமணம் முடிக்கணுங்கிறது தவறே கிடையாது. ஆனால் அவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒரு ஆணுக்கு ஒரு துணை தேவைன்னு போய் நின்றுடுறான். ஏன்னா அவன் வந்து பலகீனம் ஆயிடுறான். ஒரு பெண்ணோட துணை இல்லைன்னா பலகீனம் ஆயிடுறான். ஆனால் ஒரு பெண் ஆணோட துணை இல்லைன்னா தைரியம் ஆயிடுறா, வைராக்கியம் அதிகமாயிடுது, போராடணுங்கிறது வெறி வந்துடுது. மற்றவங்களை என்ன பேசினாலும் அதை யாரும் எதுவும் கண்டுக்காதீங்க. நல்லா கேட்டுக்கோங்க. பெண் வந்து தனிமையில் இருக்கும்போது, தன்னை சுற்றி யாரும் இல்லாத ஒரு ஆதரவு இல்லாத போது, தன் கணவன் இல்லை, தன் கணவன் வந்து குடும்பத்தை சரியாக பார்த்துக்கல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வேற வேற கோணத்தில் இருக்கும். திடீர்னு நல்லா பார்த்துக்கிட்ட கணவர் திடீர்னு சடனாக அவங்க வந்து தவறிடுறாங்க. அப்போ இவங்க நிர்கதியாக தனியாக நிற்கிறாங்க. அப்போ போராட வேண்டிய கட்டாயத்தில் நிற்கிறாங்க. அப்படி இல்லை பெண்கள் பூரா அவங்களுக்குள்ளே இருக்கிற திறமைகள் பூரா வெளியில் வரும். அப்போ அந்த பெண் வந்து ஒரு திருமணம் ஆகும்போது எல்லா வழியிலையும் அவங்கள முடக்கப்பட்டுடுறாங்க. இதுதான் உண்மை. எல்லா வழியிலும் முடக்கப்பட்டுடுறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு திருமணம் ஆன உடனே அந்த பெண் என்ன நகை போட்டு வந்த, உங்கள் வீட்டில் என்ன கொடுத்தாங்க அப்படின்ற கேள்விகள் அதிகமாக அந்த மாப்பிள்ளை வீட்டை சுற்றி சுற்றி நிறைய பேரோட ஒரு எதிர்பார்ப்பான ஒரு கேள்விகள் நிறையா இருக்கும். ஆனால் நீ என்னென்னமா உங்கள் வீட்டில் விட்டுட்டு வந்த, எதெல்லாம் இழந்துட்டு வந்தேன்னு கேட்கறதுக்கு ஒரு நாதி இருக்காது. ஆனால் அந்த பெண் எவ்வளோ நகை போட்டுட்டு வந்தாலும், எவ்வளோ காரு, நகை, பங்களா எல்லாம் கொண்டு வந்தாலும், ஆனால் அந்த பெண் என்னென்னத்தெல்லாம் அவங்க வீட்டில் இழந்துட்டு வந்து நிற்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த ஆணுக்கும் தெரியுறதில்ல, அந்த ஆண் குடும்பத்தை சார்ந்தவங்களும் புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப காலதாமதமாகறாங்க. அவங்களுக்கு எப்போ புரியும் தெரியுமா? அவங்களுக்கு வயசான காலகட்டத்தில் இந்த மருமக வந்து பணிவிடை செஞ்சு அவங்கள நல்லா பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்போது தான், அடடா என்னோட மருமக எந்த அளவுக்கு நல்ல பிள்ளையா இருக்காலே, நான் சரியாக கவனிச்சுக்கலையே அப்படின்றது அந்த இறுதி கட்டத்தில் தெரிஞ்ச ஒரு பிரச்சனையும் கிடையாது. நிறைய வீட்டில் அப்படித்தான் நடக்குது, நான் பார்த்துருக்குறேன். அதனால் இருக்கிற எல்லாரையும் நம்மளோட பாசமாக இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்கள நல்லா அரவணைப்பாக இருந்துக்கணும் அப்படிங்கிறத உங்க எல்லாருக்கும் தெரியப்படுத்திக்கிறேன். அதே மாதிரி பெண்கள் வாழ்க்கையில் தோக்கக்கூடாது அப்படிங்கிறத ஆணித்தனமாக மனசில் நல்லா பதிய வச்சுக்கோங்க. அதுக்கு தான் இந்த கதையை நான் சொன்னது. ஒரு ஆண் தோத்துட்டாலும் திரும்பி அவனால் ஜெயிக்க முடியும். ஜெயிக்கணுங்கிறதுக்குண்டான முயற்சிகள் எல்லாமே எடுப்பான். அதுக்குண்டான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திக்கிட்டு தான் ஜெயிக்கிறதுக்குண்டான எல்லா வழியிலும், ஏன்னா அவன் மனசில் தன் மனைவி, தன் குழந்தைகள், தன்னோட பெற்றோர் எல்லாத்தையும் பார்க்கணுங்கிற நிறைய குடும்ப சுமைகளை சுமந்துக்கிட்டு அந்த போட்டியில் ஜெயிக்கணுங்கிறதுல கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அவன் பின்தங்கினாலும் திருப்பி முன்னாடி வந்துடுவான். ஒரு ஆண் அவனால் முடியும், ரைட்டா? அதனால் அவன் தோக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி ஒரு திருநங்கை தன்னைத்தானே செதுக்கி தன் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுங்கிறது கட்டாயம். அவங்களுக்கு கிடைக்கிற அந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினா மட்டும்தான் அவங்க ஜெயிக்க முடியுங்கிறதுனால அவங்களுக்கு வெறித்தனமான ஒரு வைராக்கியம் மனசில் நம்ம ஜெயிச்சே ஆகணுங்கிற கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது. அதனால அவங்க ஜெயிச்சே ஆகணும். ஆனால் ஒரு பெண் ஜெயிக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
கட்டாயமும் கிடையாது. ஆனால் வாழ்க்கையில் தோத்துறக்கூடாதுங்கிறத உறுதியாக மனசில் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த 50 பேரில் இந்த 3 பேரும் வெற்றி பெற்றவங்களாவே நம்ம சொல்லிடுறோம், அதுதான் உண்மை, 3 பேருமே. ஆனால் இந்த 47 பேர் எப்படின்னு நினைக்கிறீங்க? அந்த 47 பேரும் அந்த வாழ்க்கையை எப்படி வாழ கற்றுக்கலாங்கிறதுக்குண்டான படிப்பு, அந்த வாழ்க்கை எப்படி வாழணும், அதில் உள்ள பிரச்சனைகள்லாம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக களத்துக்குள்ளே இறங்கியிருக்கிறாங்க. நம்ம சொல்கிறது ஒரு விளையாட்டு விஷயமா இருந்தாலும் அதில் கலந்துக்கிற ஒரு விஷயம் அதுதான் சொல்லும். அதில் இறங்கி பார்ப்போமே, அது எந்த அளவுக்கு அந்த பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி ஃபேஸ் பண்ணலாங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அதில் கலந்துக்கிறதே வந்து ஒரு நல்ல விஷயம். ஒரு பயிற்சியில் போய் கலந்துக்கிறாங்கங்கிறது தான் பெரிய விஷயம். ஆனால் கலந்துக்காமல் தள்ளி நிற்கிறது அது முட்டாள்தனம். முட்டாள்தனம் இல்லை, அது அவங்களால இயலாமை, ரைட்டா? அப்போ அந்த 1000 பேரில் 3 பேரும் வெற்றி பெற்ற மாதிரி தான் அர்த்தம். அர்த்தம் இல்லை, வெற்றி பெற்றிருக்காங்க 3 பேரும். மீதி 47 பேரும் அந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு தயாராகிட்டாங்க. அதாவது நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கு பழகிட்டாங்க. ஆனால் மீதி இருக்கிற 950 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குறாங்களே, அவங்க வந்து வாழ்க்கையை வாழவும் தெரியல, அந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க. இந்த மாதிரி பெண்கள் யாரும் நீங்கள் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த கதையை நான் சொன்னேன். ஏன்னா நான் இந்த போட்டியில் கலந்துக்கல, நான் தள்ளி நிற்கிறேன், வேடிக்கை பார்க்குறேன், எனக்கு பயமாக இருக்குது, இந்த மாதிரி இதில் எனக்கு கலந்துக்க பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒதுங்கி நின்னீங்கன்னா உங்களால் வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையுமே உங்களால் ஃபேஸ் பண்ண முடியாது. ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளோடு உங்களால் ஃபேஸ் பண்ண முடியாது. தூரத்தில் நின்று வேடிக்கை பார்த்து ஒரு பிரயோஜனமே கிடையாது. அந்த 950 பேரோட சூழ்நிலை உங்கள்ட்ட யாருக்குமே வரக்கூடாது, வரவும் செய்யாது, வரக்கூடாதுங்கிறது கட்டாயமாக எடுத்துக்கோங்க. இது நான் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் விஷயம், அதை கண்டிஷனான விஷயம். அந்த 950 பேரும் வாழ்க்கைக்கு தகுதி இல்லாதவங்க. அதாவது வாழ்றதுக்கு அவங்க ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை, எதையுமே ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. அப்போ அவங்க வாழ்கிற வாழ்க்கை வாழ்க்கையே கிடையாது. எதுவாக இருந்தாலும் இறங்கி ஃபேஸ் பண்ணுறதுக்கு உள்ளே இறங்குற அந்த 47 பேர் இருக்காங்களே, இறங்குனாங்க இல்லையா, அவங்கள பாராட்டலாம். அந்த 3 பேர் ஜெயிச்சாங்க இல்லையா, அந்த 3 பேருமே வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவங்களா தான் அர்த்தம். அந்த திருநங்கை தன்னைத்தானே செதுக்கி தன் போராட்டத்தில் ஜெயிக்கணும், இந்த சந்தர்ப்பத்தை விட்டுறக்கூடாதுன்னு ஒரு வெறியில் ஜெயிச்ச திருநங்கை முதலிடம்தான். இரண்டாவது அந்த பெண் வந்து முதலிடத்துக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் நான் பின்னாடி போயிடக்கூடாது, நான் ரன்னிங்லேயே தான் இருப்பேன், வாழ்க்கையில் போராடிக்கிட்டே இருப்பேங்கிற ஒரு வைராக்கியத்தில் ஒரு பெண் இருக்கக்கூடியது, ஒரு ஆளுமை திறமையோடு போராடிக்கிட்டே இருக்கிறது வந்து வாழ்க்கையில் தோத்ததாக அர்த்தமே கிடையாது. அந்த பெண்ணுக்கு அந்த மாதிரி ஒரு சாதனை இருக்கிறதுனால தான் அவங்க தோத்ததாக அர்த்தம் கிடையாது, அவங்களும் முதலிடம் தான். அதே மாதிரி அந்த ஆணும் மூணாவது இடத்துல வந்துட்டேமேங்கிறதுக்காண்டி அந்த ஆண் தோத்ததாக அர்த்தம் கிடையாது. அந்த ஆண் வந்து தன்னோட பிரச்சனைகளை எவ்வளோ கடந்து வந்து பின்தங்கி இருந்தாலும் தன்னால் முடியுங்கிற திரும்ப ஒரு முயற்சி எடுத்து முன்ன வர முடியும். திரும்ப வர முடியலனாலும் திரும்ப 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 அந்த ஆணால் முயற்சி எடுத்து பயிற்சி அதிகமாக எடுத்து முன்னாடி வர முடியுங்கிறது கட்டாயம். அந்த ஆணால் ஜெயிக்க முடியும். ஒரு நல்ல ஒரு ஆண்மகனால் தன் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் பெற்றோர்களையும் மனசில் வச்சிருக்கிற எந்த ஆணாலையும் ஜெயிக்க முடியும். அப்போ அந்த 3 பேருமே வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடியவங்க தான். ரைட்டா? இந்த 47 பேரும் வாழ்க்கையை போராடுறதுக்கு கற்றுக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அடுத்த கட்டத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக அந்த பிரச்சனையை ஸ்மூத்தாக கொண்டு போகிறதுக்கு உண்டான திறமைகள் அவங்க கிட்ட இருக்குன்னு அர்த்தம். இந்த 950 பேரும் வேஸ்ட்டு. அந்த மாதிரி வேஸ்ட்டு ஃப்ளோவாக நீங்கள் யாரும் வந்துடக்கூடாது. வேணா உங்களோட லைஃப்பில் எந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து பெரிய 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 பிரச்சனைகள் வரும். அது பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை பொது பிரச்சனைகளாக கூட இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அப்போ நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. குறிப்பாக பெண்களுக்கு. அதுவும் இந்த சுயமாக ஏதோ ஒரு தொழில் கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு தன்னைத்தானே அந்த தைரியம் வந்துடும். ஒரு வருமானம் தாங்க ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு தைரியமே. தன் கையில் ஒரு வருமானம் இருந்துச்சுன்னா அந்த பெண் எதுக்கு பயப்படணும், யார்கிட்ட போய் ஏன் நிற்கணும்? அது ஒரு தைரியம் வந்துடும், ஒரு திமிர் வந்துடும். தனக்குள்ள ஒரு வட்டத்தை போட்டுட்டு தீயா இருந்து தன் பிள்ளைகளுக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் தன் கணவன் இல்லாத சூழ்நிலையில அவங்களோட பெற்றோர்களை பார்த்துக்கிறதுக்காகவும் எல்லா சூழ்நிலையும் தான் எடுத்து முன்னிறுத்து தன் வாழ்க்கையில ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, தோக்காம அந்த குடும்பத்தை ஒரே சீரான நிலைக்கு கடைசி வரைக்கும் கொண்டு போனால் அந்த பெண் ஜெயிச்சதாகத்தான் அர்த்தம் இல்லையா? அதனால தான் எல்லா சகோதரிகளுக்கும் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட பேசுகிற ஒவ்வொரு விஷயங்களும் இதை ஃபேஸ் பண்ணி தான் இருக்குது. அதனால தான் இப்போ நான் மெனக்கெட்டு நான் உங்கள் எல்லாருக்கும் இந்த விஷயத்தை நான் சொன்னேன். இதை சொல்கிறதுல வந்து ஒரு சிலருக்கு அறிவாக இருக்கலாம், இருக்கிறவங்க வந்து நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நான் சொன்ன இந்த விஷயம் வந்து நிறைய சகோதரிகளுக்கும் சரி, ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், திருநங்கைகளாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயத்தை தான் இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் நான் அனுபவப்பட்ட ஒரு விஷயம். நிறைய அனுபவபூர்வமாக என்னோடய லைஃப்பில் சந்தித்த பிரச்சனைகள் நிறைய பேர் நம்ம சந்திக்கிறோம். அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் அதை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சொல்லும்போது நிறைய பேரோட மனசில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. அந்த குழப்பத்துக்கு இது ஒரு தீர்வாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? உண்மைதானே? இன்னைக்கு தையல் ஆசிரியர் வகுப்பு அப்படி ஓரத்தில் வச்சுட்டு இன்னைக்கு இந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக நம்ம முறையில் இது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த சொன்ன இந்த இவ்வளோ விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்கள் மனசுக்கு பட்டுச்சுன்னா, ஓ இப்படி நம்ம இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு யோசனை வந்துச்சுனாலே எனக்கு சந்தோஷம்தான் இல்லையா? வாழ்க்கையில் யாரும் ஜெயிக்கணும்னு நினைக்காதீங்க. ஜெயிக்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது.
வாழ்க்கையில் தோக்கக்கூடாதுங்கிறது தான் உண்மையாக இருக்கணும். அதாவது மனசில் வைராக்கியமாக இருக்கணும். சரியா? அடுத்த பதிவில் கண்டிப்பாக நம்ம வகுப்புக்கு வந்துடுவோம். ஏன்னா நீங்கள் தையல் ஆசிரியர் வகுப்புக்கு உண்டான படிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அந்த பேட்டர்ன் போட்டு மாடல்லாம் கட் பண்ணுற விஷயங்கள்லாம் இன்னும் நிறையா இருக்குது. நம்ம இன்னும் பேசிக்கே வரல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்லிட்டு வரேன். இன்னும் நிறைய சைஸில் விதவிதமாக நிறைய சொல்லிக் கொடுக்கறது இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஒரு தையல் ஆசிரியர் வகுப்பு நடத்துறதுக்கு உண்டான முழு தகுதி உங்களுக்கு இருக்கும். சரியா? அடுத்த பதிவில் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறதுக்கு முன்னாடி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு அண்ணன் tailor bro. பாய்.